Nagore அருள்மிகு திருநாகவல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ நாகநாத சுவாமி ஆலயத்திலிருந்து அடியேன் டாக்டர் சோமசேகரன். இன்று நாம் சிந்திக்க இருப்பது, நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தையும் நீக்கணும் அப்படின்னா இது சுவாமி தவிர வேற வழியே கிடையாது. சரி, சுவாமியே நாம வணங்குறோம். நாம வணங்கும் போது சுவாமியை எப்படி வணங்கணும் அப்படின்னு ஒவ்வொரு கோயில்களுக்கும் வழிபாட்டு முறைகளை நமது முன்னோர்கள் அருளி சென்றுள்ளார்கள். அதன் பிரகாரம் சிவன் கோயிலே வழிபாடு என்பது முதலிலே கோவிலுக்கு நேர் எதிர்த்தாப்பிலே ஒரு விநாயகர் சன்னதி இருக்கும், அவரை வணங்க வேண்டும். அப்புறம் கோபுர தரிசனம் கோடு புண்ணியம் என்று நம்ம ஆழ்மனதிலே சொல்லி வணங்கி திரும்பி அந்த கோவில் யார் ஆச்சாரியாராக இருக்கிறாரோ, அவர் வயதானவரோ சிறு வயதோ அதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் அந்த ஆச்சாரியாருக்கு மானசீகமாக ஒரு நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு கொடிமரத்திலே ஒரு விநாயகர் இருப்பார். அவரை நாம் தலையில் குட்டி கொண்டு அந்த விநாயகரை வழிபட்டு அடுத்து கொடிமரமோ அல்லது பலிபீடமோ இருக்கும். பலிபீடத்திலே நமது தீய எண்ணங்கள் அனைத்தையும் பலி கொடுத்து விட்டு கொடிமரத்தை நமஸ்காரம் செய்து நந்தியம்பெருமான் இருப்பார். நந்தியம்பெருமானிடம் நமஸ்காரம் செய்து இன்று சுவாமியை வணங்க வந்திருக்கிறேன். உங்கள் அனுமதியோடு நீங்கள் எனக்கு எல்லா தோஷங்களையும் நீக்கி சுவாமியுடைய பரிபூரண கிருபா கடாட்சம் எனக்கு கிடைக்க தாங்கள் எனக்கு உறுதுணையாக இருந்து வழிபாட்டை நடத்தி தர வேண்டும் என்று அவரிடம் ரெக்வஸ்ட், வேண்டுகோள் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு அதிகார நந்தி தம்பதியரோடு இருப்பார். அவரிடம் இதை மாதிரி வேண்டிக் கொண்டு நாம் கன்னி மூல கணபதி எல்லா சிவன் கோயிலையும் இருப்பார், அவரை வணங்கணும். உள்பிரகாரத்துல இருப்பார். அந்த கன்னி மூல கணபதி அருகிலே வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணிய சுவாமி இருப்பார், குரு இருப்பார். இப்படியே உள்பிரகாரத்துல எல்லாவற்றையும் வணங்கி திரும்பி எல்லாவற்றையும் வணங்கிட்டு சுவாமி கிட்ட வரத்துக்கு முன்னாடி அம்பாள்கிட்ட போகணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய மனிதரோ கலெக்டரோ மினிஸ்டரோ பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த அம்மாவை பார்த்து அம்மா நல்லா இருக்கீங்களா என்று கேட்டு அவருடைய ஆதரவோடு நாம் வந்து ஒரு விஐபியை பார்க்கும்போது நமக்கு அந்த விஐபிக்கு அம்மா ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா உடனே நல்ல காரியம் எல்லா காரியங்களும் நமக்கு நடக்கும். உலகத்தினுடைய விஐபி சுவாமி. அந்த விஐபியை பார்க்கறதுக்கு முன்னாடி சுவாமியினுடைய துணைவியார் எல்லா கோயிலும் இருக்கக்கூடிய அம்பாளை தரிசனம் பண்ணும். அம்பாளுக்கு முன்னாடி நந்தியம்பெருமான் இருப்பார். சிலங்கள்ல சிங்கம் இருக்கும். அவங்கள வழிபட்டு துவார பாலகிகளை வழிபட வேண்டும். ஏதோ ஒரு அம்பாளுக்கு முன்னாடி ரெண்டு நிக்கிது, சுவாமி சன்னதிக்கு முன்னாடி ரெண்டு நிக்கித சுவாமிகள்னா அவர்களுக்கும் துவார பாலகர்கள் சுவாமிக்கு முன்னாடி இருக்கிறவர்கள், ஆயா அம்பாளுக்கு முன்னாடி இருக்கிற துவார பாலகிகளை வணங்கி தாயார்கிட்ட வணங்கணும். தாயார் வணங்கும் போது அம்பாள்கிட்ட நமக்கு அந்தாதி பாடல்கள், என்ன பாடல் தாயாரை பற்றி தெரியுமோ அந்த பாடல்களை வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று அதற்கு பிறகுதான் சுவாமியிடம் செல்ல வேண்டும். சுவாமியிடம் செல்லும் போது எந்த சன்னதியிலுமே கண் மூடி சுவாமியை வணங்காதீங்க. கண்ணை திறந்து சுவாமியை பார்த்து, இதுல வான்காந்தம் ஜீவகாந்தம் என்று ரெண்டு இருக்கிறது. நம்மளிடம் இருக்கிறது ஜீவகாந்தம், பரிபூர்ணமாக எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறது வான்காந்தம். இந்த வான்காந்தத்தை கும்பாபிஷேகம் என்ற அமைப்பிலே நாம கும்பத்தின் மூலமாக வரகின் மூலமாக அதை சுவாமிக்கு இழுத்து அந்த ஆகர்ஷண சக்தியை சுவாமி பெற்று அந்த எந்த சன்னதியாக இருந்தாலும் அந்த சுவாமி நமக்கு அருள் பாலிக்கிறார். சுவாமி சன்னதியில தீபம் தவிர கரண்ட் விளக்குகள்லாம் இருக்கக்கூடாது. கருங்கல் சுவாமி, கருங்கல் சுவாமி சுத்தி கருங்கல் தான் இருக்கணும். இப்ப டைல்ஸ் எல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாது. கருங்கல் ஏன் இருக்கணும் அப்படின்னா, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கருங்கல் வெயில் காலத்துல குளிராவும் குளிர்ச்சியில வெப்பத்தையும் தரக்கூடியதுதான். அந்த கருங்கலை சுத்தி அமைச்சாங்க எல்லா கோயில்கள்லையும் முன்னோர்கள். அதுல தஞ்சை பெரிய கோவில் மிகப்பெரிய ரகசியங்கள் அடங்கியிருக்கிற ஒரு மிகப்பெரிய கோவில். அது மூலஸ்தானத்துக்கு தான் ராஜகோபுரம். இப்ப பிரதோஷ வழிபாடு நாம் வர்றோம், சிவன்கிட்ட போய் நாம நிக்கிறோம். சிவன்கிட்ட தேவாரம் திருவாசகத்தை மனமுருகி பாடணும். கூட்டு பிரார்த்தனை மிகச் சிறப்பானது. எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை செய்து, இறைவா எனக்கு உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் தந்து என்னையும் ஆட்கொள்ளு இறைவா, உன்னோடு என்னையும் ஆட்கொண்டு என்னையும் உன் திருவடிகளை சேர்த்து கொண்டு பிறவா வரம் எனக்கு தர வேண்டும் இறைவா என்று நாம் மன்றாடி கேட்க வேண்டும். நாம மதத்துல நிறைய ரகசியங்கள் சொல்லி போயிருக்காங்க, நிறைய ரகசியங்கள். இது உலகத்தினுடைய முதல் சித்தன் சிவன். அதனால தான் எந்த சித்தரும் ஜீவசமாதி அடைந்தா அங்க மேல லிங்க பிரதிஷ்டை பண்றதுக்கான காரணமே முதல் சித்தன் சிவன். இந்த சிவபெருமான்கிறது ஹெவி பாசிட்டிவ் எனர்ஜி உடைய ஒரு கடவுள். இந்த ஹெவி பாசிட்டிவ் எனர்ஜி உடைய ஒரு கடவுளை நாம் வணங்க போகும்போது நேரடியாக நாம் போய் அங்கே நிற்காமல் சாதாரண பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நிறைய பாசிட்டிவ் உள்ள விநாயகர், முருகர், அம்பாள் இவர்களெல்லாம் வழிபட்டு அந்த பாசிட்டிவை நாம் பெற்றுக்கொண்டு அங்க போய் நிற்கும் போது அவர்கள்ட்ட எல்லாம் பர்மிஷன் வாங்கியிருக்கேன், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறேன், எனக்கு நீங்க உங்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை வழங்கணும் அப்படின்னு நாம் சொல்லும் போது சுவாமி எப்ப குளிர்ச்சி அடைகிறார் அப்படின்னீங்கன்னா, தென்னாடுடைய சிவனே போற்றி. உலகத்தினுடைய பூமியினுடைய தென்பகுதியான குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் சிவ லீலைகள் அறுபத்தி நான்கு லீலைகளும் செய்த இடம் குறிப்பாக மதுரையம்பதி. அப்பேற்பட்ட சிவபெருமான் என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி. அப்போ இது வந்து என் நாட்டவரும் இறைவன் வழிபடக்கூடிய சிவபெருமான் வழிபாடுதான் உலகம் முழுவதும் ஒரு காலத்துல இருந்தது. அந்த சிவனை நாம் வழிபடும் போது நாம கோயிலை முன்னோர்கள் இன்றைக்கு இவ்வளவு பெரிய கோயிலை கட்டி வச்சிருக்கிறாங்க. முதல்ல மூணு தடவை வெளிப்பிரகாரம் நடக்கணும், அதுவே ரெண்டு கிலோமீட்டர் வந்துடும். வாக்கிங் எப்போ நடக்கணும்? காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நடக்கணும். ஓசோன் முழு ஆக்சிஜன் நாம பெற முடியும். உள்பிரகாரம் மூணு ரவுண்டு. அதற்கப்புறம் சுவாமி கிட்ட போகும்போது மன நிம்மதி இருக்கும். வவ்வா பத்தி மண்டபம் என்று இப்படி மூடியபடி இருக்கும் எல்லா கோயில்களையும். அங்கே ஆக்சிஜன் அதிகமாக ஸ்டோரேஜாகவே இருக்கும். அதுல நாம போய் சுவாமி கிட்ட த தபஸ் பண்ணணும். போன உடனே அப்படி ஒரு கிஸ்ஸு, பைக்கில் போகும்போது ஒரு கிஸ்ஸு, நடந்து போகும்போது ஒரு கிஸ்ஸு, சுவாமிக்கு ஃப்ளையிங் கிஸ்ஸு, அதெல்லாம் கூடாது. சரி சார், சோமசூத்திர பிரதர்ஷனம் என்றால் என்ன அப்படின்னா, கொடிமரத்தில் இருக்கிற விநாயகரை வழிபட்டு வலது புறமாகவே கொடிமரம், பலிபீடம், நந்தியம்பெருமான் இருப்பாங்க எல்லா சிவன் கோயிலையும். வலதுபுறமாக சண்டிகேஸ்வரர் வரை சென்று வழிபட்டு அப்படியே திரும்பி கொடிமரத்து விநாயகருக்கு வர வேண்டும். திரும்பி கொடிமரத்து விநாயகருக்கு வந்து சுவாமியை நமஸ்காரம் பண்ணணும், சிவபெருமானை. திரும்பி இடதுபுறமாக சென்று சுவாமியினுடைய அபிஷேகம் தீர்த்தங்கள் வரக்கூடிய கோமுகம் வரைக்கும் சென்று அங்கே பிரம்மா இருப்பார். பிரம்மாவை மும்மூர்த்திகளை மனதில் நினைத்து அங்கே சுவாமியை வணங்க வேண்டும். அந்த கோமுகில வரக்கூடிய தீர்த்தத்தை எடுத்து தலையில் தெளித்து கொள்ள வேண்டும். திரும்பி இது மாதிரி திரும்பி கொடிமரத்துக்கு வந்து சுவாமி கிட்ட வந்து சுவாமியை வணங்க வேண்டும். இது மாதிரி மூன்று முறை ஆறு முறை என்று தங்களால் முயன்றளவு இதை குறை குறைவாக மூன்று முறையாவது இந்த சோமசூத்திர பிரதர்சனம் செய்தால் நாமும் தேவர்கள் பெற்ற ஆசீர்வாதத்தை சிவபெருமானிலிருந்து பெறலாம். நான் நிறைய வழிபாடு முறைகளை நமக்கு தந்திருக்கிறார்கள் சித்தர்கள். நிறைய வழிபாட்டு முறைகளை சுலபமாக தந்திருக்கிறார்கள். முத்ரா மூலியமாக அதை வழிபடலாம். சனி பிரதோஷத்து அன்று நந்தி, அம்பாள், சுவாமி, சண்டிகேஸ்வரர் வணங்குவது மிகச் சிறப்பு வாய்ந்தது. அதுவும் நாலரை டு ஆறு அந்த பிரதோஷ வழிபாட்டு காலத்திலே நாம் ஏதோ ஒரு சிவன் ஸ்தலத்திலே இருந்து வழிபடுவது என்ன புண்ணியம் அப்படி என்று கேட்டால், அதிகமான புண்ணியத்தை அன்று நாம் பெற முடியும். சாதாரண வழிபாடு, சாதாரண பிரதோஷ வழிபாடை தாண்டிய நிலையில் சனி பிரதோஷத்தன்று என்ன காரணம் என்றால், முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அனைத்து இறைவர்களும் சுவாமியை தரிசிக்க அன்று ஆகாயத்திலிருந்து பூமிக்கு வருவார்கள். இது ஐதீகம். அவர்களோடு நாமும் சேர்ந்து அந்த இடத்திலே இருக்கும் பொழுது முழு பாசிட்டிவ் அந்த கோயில்கள்ல இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜியை நாம ரிசீவ் பண்ண ரிசீவ் பண்ண நம்ம ஆத்மா அதை பிடிச்சிருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும். இப்போ ஒரு இறைவன், ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன் பாருங்க, இல்ல பிரம்மாவோ இல்ல விஷ்ணுவோ மிகப்பெரிய அளவற்ற ஆற்றல்கள் பெற்றவர்கள் இந்த மும்மூர்த்தியில. அவர்கள் அளவற்ற ஆற்றல் பெற்ற அவர்களே வந்து சிவனை வழிபட ஒரு கோவிலுக்கு, சிவன் கோவிலுக்கு வருகிறார் என்றால் அவர்கள் சூட்சுமமாகத்தான் இருப்பார்கள், உருவ வழிபாடாக இருக்க மாட்டார்கள். அப்ப சூட்சமாக அவர்களுடைய வைப்ரேஷன் அந்த கோவில் முழுவதும் பரவும் பொழுது நாமும் அந்த வைப்ரேஷனை பெற்றால் நாம் செய்த பாவங்கள் அத்தனையும் நீங்கும். இது உண்மை. இது நால்வர்கள் அத்துணை பேரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சித்த புருஷர்களாலும் சொல்லப்பட்ட விஷயம். எப்படி தெரியுமா நம்மளை இறைவன் நமக்கு பெரிய பெரிய கிஃப்ட் என்ன தெரியுமா? சித்தர் சொல்றாரு, திருமூலன் என் பாட்டன், நம்ம பாட்டன் சொல்றான் பாருங்க, உள்ளமே பெரும் கோவில், உள்ளமே பெரும் கோவில், ஊனுடம்பே ஆலயம். இந்த உடம்பு தான் ஆலயம். வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல். தெல்ல தெளிந்தவருக்கு ஒரு வார்த்தை கவனிங்க, தெல்ல தெளிந்தவன்னா மனசுல வந்து எந்த கல்மிஷமும் இல்லாத ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ், அது இறை சக்தி மட்டும்தான். நாமெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் கிடையவே கிடையாது. ஞானிகள், சித்தர்கள், முனிவர்கள், குழந்தைகள், இவர்கள்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் இருப்பாங்க. பயம் தெரியாது அவர்களுக்கு, யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். அப்ப தெல்ல தெளிந்தவருக்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலன் ஐந்தும். இந்த புலன் ஐந்தும் எங்க கட்டுப்படுமா? கட்டுப்படாது. ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்கச நிலையும். எங்க வருது? விநாயகர் அவர்கள் அவ்வை பாட்டி சொல்றது, ஐம்புலனையும் அடைக்கணும். இங்க ஐம்புலன் அடக்குதா இல்லையே, நடந்து போகும்போது வாசனை வருது. அடாடா என்ன அருமையான ஒரு மசாலோட சார், இருங்க சார் ஒரு ரெண்டு உள்ளார தள்ளிட்டு வந்துடுறேன் சார். மூக்கு, அப்ப ஐம்புலன்ல உணருதல், மூக்கு. கண்ணு என்ன பாக்குது? பாக்குறதெல்லாம் ஆசைப்படுது இல்லையா? கண்ணு. காது கேட்கறதெல்லாம் ஆசைப்படுது, காதன் மூலியமா ஒரு உணர்வு.
பேசுற வாய், இது மாதிரி ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி. இந்த ஐம்புலனால் பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த உலகம். இதே பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டதுதான் நம் உடம்பு. அண்டம் பிண்டம், அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும், பிண்டத்தில் உள்ளது அண்டத்திலும் இருக்கின்றது. இதைத்தான் நமக்கு வழிபாடு முறையாக நமது முன்னோர்கள் சிவனாகவும் பெருமாளாகவும் சக்தியாகவும் இதை ஆறு மதங்களாக ஆதிசங்கர ஷண் மதம் என்று ஆறு மதங்களாக வழிபாட்டு முறையை ஆறு பிரிவுகளாக பிரித்து தந்தார். நாம் என்ன பண்றோம் இன்னைக்கு? அதிகமான நேரம் எதோட செலவிடுறோம்? சாமியோடைய செலவிடுறோம்? இல்லை. குடும்பத்தோட செலவிடுறோமா? இல்லை. எதோட செலவிடுறோம்? செல்போனோட செலவிடுறோம் இல்லையா? இரவுல செல்போன் பார்க்காதீங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாரையும் மன்னிச்சிருங்க. இந்த பாருங்க, நோய், ஆரோக்கியம், நோய் எது அப்படின்னா, கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனே எந்த வழிபாட்டு முறையிலும், எந்த வழிபாடு நீங்க எந்த மதத்தை சேர்ந்த வழிபாடாக இருந்தாலும் சரி, வழிபாடு முடிந்த உடனே ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை நம்ம மனசு சந்தோஷமாக இருக்குங்க. அது எந்த வழிபாடாக இருந்தாலும் சரி சந்தோஷமா இருக்கும். ஒரு ஐந்து நிமிஷம் பத்து நிமிஷம் சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே என்ன பண்ணும் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நெகட்டிவ் நம்மள்ட்ட வந்து பூந்துக்கும். We are chasing the money, பணம் பணம் பணம்னு ஓடுறோம். அப்ப எதை நோக்கி நம்ம பயணிக்கணும்? வழிபாடு, இறை வழிபாடை நோக்கி நம் மனசை திருப்பணும். அப்ப சனி பிரதோஷத்துல நாம ஏன் கோவில்ல இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இறைவன் வந்து இறைவன் சுவாமியை வழிபடுற இடம். அப்புறம் நமக்கு முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் தாழ்ந்தவனும் இல்லை பழமொழி. இந்த சனி கிரகம் மட்டும்தான் ஒரு ஆயுள்ல ஒரு ஜாதகத்துல முப்பது வருஷம் ஆகுது சுத்தி வர்றதுக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அப்ப அந்த சனி பகவான் நமக்கு அந்த சனி தோஷத்தை நீக்கி அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விலகணும்னா குறிப்பாக சனி கிழமைகளில் பிரதோஷ வழிபாட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. உங்களால முடிகிற எத்தனை தீபம் வேணாலும் ஏத்தலாங்க. இத்தனை தாங்கிறெல்லாம் ஒன்றும் கணக்கே கிடையாது. அடிப்படை காரணம் எல்லாவற்றுக்கும் மனசு தாங்க காரணம். நீங்க என்ன பண்ணுங்க, வந்து நல்ல எண்ணெய் தீபம் நந்தியம்பெருமானுக்கு அம்பாளுக்கு சுவாமி சன்னதியில ஏத்துங்க. இல்லை தீபத்துக்காக தனியாக வச்சிருந்தாங்கன்னா அந்த விளக்குல நல்லெண்ணெயை விட்டு திரி போட்டு நீங்க ஏத்தி வழிபடுங்கள். நமக்கு காரணம் ஏன் தீப வழிபாடு முக்கியமானதுன்னா ஒளி. இந்த ஒளி வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஒளியை வழிபட தான் வல்ல பெருமான் இறைவன் அடி சேர்ந்தார்.
அப்ப அந்த ஒளி தான் ஒரு காலத்துல கரண்ட் இல்லாத காலத்துல ஒளி தான் இருந்திருக்கு. இப்பவும் வழிபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா அஞ்ச தீப பஞ்ச தீப எண்ணெயில நாம வழிபட்டோம் அப்படின்னா அதுல மிகப்பெரிய ஆற்றல் இருக்கு. நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இதை மாதிரியான சொல்லுவோம். அந்த தீப வழிபாடு எல்லா எண்ணங்களையும் சேர்ந்து வழிபடலாம். முடியலன்னா நல்லெண்ணெய் தீபம். ஏன் சார் நல்லெண்ணெய் தீபம் போடணும் அப்படின்னா அந்த பாருங்க, தேங்காயிலேருந்து எடுத்தா தேங்காய் எண்ணெய், எள் கடலையிலேருந்து எடுத்தா கடலை எண்ணெய், எள்ளுலேருந்து எடுத்தா நல்ல எண்ணெய். ஏன் சார் அதுக்கு நல்ல எண்ணெய்ன்னு பேர் வச்சிருக்காங்க நம்ம பாட்டன்னா? எல்லா எண்ணெயும் ஐம்பது எம்எல் குடிச்சிங்கன்னா வயிற்றால போகும். ஆனால் நல்லெண்ணெய் ஐம்பது எம்எல் குடிச்சிங்கன்னா ஒன்றுமே செய்யாது. பொடிக்கு நான் இட்லி பொடிக்கு நான் ஐம்பதுல நூறு எம்எல் ஊற்றி நான் சாப்பிட்றேன். ஆனால் அந்த நல்லெண்ணெயில் எரியக்கூடிய தீப ஒளி இருக்கு இல்லையா, குளிர்ச்சியை தரக்கூடியது. நம்ம முன்னோரெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. நம்ம பாட்டம் போட்டாலும் எவ்வளவு பெரிய புத்திசாலி, அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லுவோம் அந்த நேரத்தில். நம்ம பாட்டம் பூட்டெல்லாம் மிகப்பெரிய அறிவாளியாக வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை மறந்ததனால் தான் சார் இவ்வளவு நோய் காரணம். கோயிலுக்கு வழிபாடுக்கு செல்வோம், நந்தியம்பெருமானை முதல்ல வழிபடுவோம். நந்தியம்பெருமான் இரண்டு கொம்புகளுக்கு சுவாமி ஆனந்த நடனம் ஆடினார். அதே மாதிரி நம்ம மனசும் ஆனந்தமாக மாற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். இந்த பிரார்த்தனையானது பொது பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். என்ன சார் பொது பிரார்த்தனை? லோகக்ஷேமம் சுகினோ பவந்துன்னு சொல்லும் போது ததாஸ்துன்னு சொல்லுவாங்க பின்னாடி, அப்படியே ஆகட்டும். இந்த லோகம் ஏழு லோகம் இருக்கிறதாக சொல்றார் இல்லையா? நாம பிரார்த்தனை பண்றது யாருக்கு? ஏழு உலகத்துக்கும். அப்புறம் எந்நாட்டவர்க்கும் இறைவா போட்டின்னு சொல்றோம். அப்ப எண்ணூத்தி நாற்பது கோடி மக்கள் வசிக்கிற அத்தனை பேரையும் இறைவா நல்லா வை, என்னையும் நல்லா வை இறைவா. சுயநலமாக போய் எந்த கடவுள்கிட்டையும் கேட்டீங்கன்னா சுயநலமாக அவர்கள் ஆசீர்வதிப்பது குறைவு. என்றைக்கு நாம் பொதுநலமாக கேட்கும்போது அதை இறைவன் நமக்கு முழுமையாக ஆசீர்வதிக்கிறார். அப்பதான் எப்படி சொல்றாங்க இறைவன் வழிபாட்டுல, முருகப்பெருமான் வழிபாட்டுல சொல்றாங்க பாருங்க, ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அன்னங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். என்ன கேட்கிறார் கடைசியா? வாழ்க சீர் அடியார் எல்லாம் அப்படின்னு கேட்கிறார். நந்தியம்பெருமானுக்குரிய நூத்தி எட்டு போற்றி இருக்கு. அந்த நூத்தி எட்டு போற்றி வேணுங்கிறவங்க சொன்னீங்கன்னா நாங்க அனுப்பி வைப்போம். பிரிட்டன் தமிழ் டிவி மூலமாகவும் உங்களுக்கு நாங்கள் அதை தர காத்திருக்கிறோம். நூத்தி எட்டு போற்றி நந்தியம்பெருமானுக்கு நாகூர் திருநாகவல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ நாகநாத சுவாமி ஆலயத்தில் பல வருடங்களாக அடியனுக்கு அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறார். நூத்தி எட்டு போற்றியும் தேவாரம் பாடுற பாக்கியத்தையும் நமக்கு தந்திருக்கிறார். இந்த மார்கழி மாசத்துல திருவெம்பாவை பாடணும், மாணிக்கவாசகர் அருளி அதை பாட வேண்டும். ஹரஹர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நாகூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா நாகநாதா போற்றி போற்றி, காவாய் கனகத்திரளாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம் அருணாச்சலம் நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இதுவரை பிரிட்டன் தமிழ் சேனல் மூலமாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கேட்ட அன்பர்கள் அத்தனை பேரும் அன்பர்கள் அத்தனை பேர் இல்லத்திலேயும் இறை அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெற்று எல்லோரும் இன்பு இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்று சொன்ன வார்த்தைக்கு இணங்க பிரிட்டன் தமிழ் டிவியைச் சேர்ந்த கேமராமேன் உடன் அடியவன் நாகூர் டாக்டர் சோமசேகரன். நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.